ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் வந்து விட்டது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தா சொல்லியிருந்தோம். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு ஹியரிங் வந்திருக்கு. நமக்கு தெரியாத போயிடுச்சு. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடைச்சிருக்கு. அதோடைய வழக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவா வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். உடனடியாக நேர்காணல் நடத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இந்த பிப்ரவரிக்குள்ள நான் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பத்தின தகவல் தான் நம்மளுடைய சேனல்ல பார்க்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ வாங்க விரிவா பார்க்கலாம். இந்த கிரீன் ஷர்ட்ல பாருங்க, கேஸ் லிஸ்ட், அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இன்னைக்கு தாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் வந்திருக்கு. அது என்னென்ன கேஸ் வந்திருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் சுபிக்ஸாங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் மேல சீஃப் செக்ரட்டரி கவர்மெண்ட் மேலே அந்த மூணு பேர்த்து மேலே மொத்தம் நாலு பேர்த்து மேலே போட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மிஸ்டர் வைரஸ் சந்தோஷங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நோட்டீஸ் அனுப்புனாங்க. அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் மனு கொடுத்துருக்காங்க. அதோட ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு இரு தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலே நாலு கேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்ல பெண்டிங்காக இருந்துச்சு. அந்த நாலு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஸாங்கிறீங்க ரெண்டு கேஸ், அதே மாதிரி கிருஷ்ணமோகனங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஸ். இவங்க மொத்தம் நாலு கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த நாலு கேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சிட்டாங்க நம்மளுடைய மாண்புமிகு நீதிபதி. நம்மளுடைய மாண்புமிகு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தள்ளுபடி செஞ்சு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்தணும். உடனடியாக நேர்காணல் நடத்தி பிப்ரவரி கடைசிக்குள்ள லாஸ்ட் வீக்குள்ள அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாத்துக்குமே கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவங்க கேஸ் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக்குற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நீங்க இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. இதோடைய ஆர்டர் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஹியரிங் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நாளைக்கு இல்லை நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் காப்பி கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து டைப் பண்ணி எல்லாமே ஜட்ஜு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தானே வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வெளியிடுவாங்க. ஏன்னா ஒரு சில மிஸ்டேக்லாம் நடந்துச்சுன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக போயிருங்கிறதுனால ஜட்ஜி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்ட் வாங்கிட்டு அதுக்கு மேலே தான் விடுவாங்க. ஸோ நாளைக்கு இல்லை நாளானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பேஜ் தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய கேஸ் லிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா பெண்டிங்னு சொல்லி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் ஆனரபிள் மிஸ்டர் ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா பி புகழேந்தி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அப்டேட் கிடைக்கும். இந்த நீதிபதி என்ன சொல்லி உத்தரவு கொடுத்துருப்பாங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிப்ரவரிக்குள்ள நடத்தி முடிக்கணும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரதான் அவங்களுக்கும் தெரியும். ஸோ எலெக்ஷனுங்கும் போது இந்த தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் மந்த்துக்குள்ள முடிக்க முடியாது, எலெக்ஷனை காரணம் காட்டினாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க கிடையாது, உடனடியாக நடத்தணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் விட்டுட்டாங்க. யார் யார் இந்த ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்க எல்லாமே விட்டுட்டாங்க. உடனடியாக நேர்காணல் வச்சாங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் முடிச்சிடுவாங்க. அடுத்து ஒன் வீக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துடலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வாரம் இருக்குது, ரெண்டு வாரம் போயிட்டா கூட இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக முடிச்சா கூட முடிக்கலாம். அதனால உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்துங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதோட அபிஷியல் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருங்க. Thanks for வாட்சிங்.